om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, வருத்தத்தோடும் வேதனையோடும் கவலையோடும் என்னதான் செய்ய போறோன்ற யோசனையோட வாழ்க்கையை எப்படி வாழ போறோன்ற மனநிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னோடு பேசுவதற்காக தான் உன் சாயப்பா நான் வந்திருக்கேன். ஒரு அப்பாவாக இருந்து என்னுடைய வேலைகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் நான் சரியாக செய்யணும்னு நினச்சதால தான் உன்னை நாடி வந்துள்ளேன் என் செல்வமே. இல்லை, நான் சாதாரண கல்லு தான், எனக்கு எந்த சக்தியும் இல்லைன்னு நீ நினச்சினா நான் சொல்லுவதை கேட்காமல் கூட நீ விலகி போய்கிட்டே இருக்கலாம். உனக்கான எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு ஆசை கொண்டிருக்கும் என்னை உனக்கான வேலைகளை செய்ய அனுமதிப்பாயா என் செல்வமே? இந்த உலகத்தில் எந்த இன்பமும் துன்பமும் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்பங்கள் வரும்போது வாழ்க்கையை அனுபவிச்சுக்கோ. துன்பங்கள் வரும்போது இனி எப்படி வாழணுமோ அதற்கு தேவையான அனுபவங்களை கற்றுக்கோ. நான் எப்போதும் நிரந்தரமாகவே உன் அருகில் இருக்கத்தான் போகிறேன் என உன் மனம் நம்ப ஆரம்பிச்சாலே போதும். உன் மனசுல தேவையில்லாத கவலைகளோ தீவிரமான உணர்ச்சிகளோ கோபமோ வருத்தமோ வேதனையோ பலமிழந்து போய்விடும் அல்லவா? நீ அப்படி முழுசா என்னை நம்ப ஆரம்பிச்சினா காலப்போக்கில் நிச்சயமாக எல்லா கஷ்டங்களிலிருந்தும் விடுபட்டு சந்தோஷங்களையும் முழுவதுமாக பெற்று விடுவாய். இந்த உலகத்துல எத்தனையோ பேர் அவங்க தேவைக்காக உன்னை பயன்படுத்திட்டு தூக்கி எறிஞ்சும் ஒதுக்கி வச்சுட்டும் போயிட்டாங்க தானே. கவலைப்படாதே, நீ மகிழ்வதற்காக நான் சொல்லலை, அவங்களை மன்னிப்பதற்காக சொல்கிறேன். அப்படிப்பட்டவர்கள் ஏன் தான் உன்கிட்ட இருந்து விலகணும்னு யோசிச்சு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் உயர்த்துவேன். ஏன்னா நீ என்னுடைய அன்பு செல்ல பிள்ளை அல்லவா? உனக்கு பிடிச்ச மாதிரி தான் உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையை வடிவமைச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் கொஞ்சம் நேரம் ஆகுது என் செல்வமே. நீ கேட்கும் எல்லா விஷயங்களையும் அதில் உனக்கு அமைச்சு கொடுக்கணும்னா கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. நீ செய்யக்கூடிய வேலையில சில இடையூறுகள் வந்தாலும் உன் கடின உழைப்பு ஒருபோதும் வீணாகாது. உனக்கான அங்கீகாரமும் ஊதியமும் நிச்சயமாக கிடைக்கும் என நம்பு. மனம் தளராமல் காத்திரு என் செல்வமே. நீ கேட்டபடியே எல்லாத்தையும் நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் கூட உன் அப்பன் முருகன் உனக்காக செய்து தருவேன். நீ நன்னா வாழப்போற. எல்லாமே உனக்கு நன்மையாகத்தான் நடக்கும். நிராகரிப்பும் அவமானமும் உதாசீனமும் எல்லாமே உன்னுடைய உண்மையான அன்புக்கு கிடைக்கக்கூடிய பரிசுகளா என நினைச்சு வேதனை அடையாதே என் செல்வமே. நீ எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குற. எல்லாருக்கிட்டையும் அன்போடையும் பாசத்தோடையும் இருந்தாலும் ஒரு சிலர் உன்னை உதாசீனப்படுத்துகிறாங்க, உன் அன்பை புரிஞ்சுக்காம அவமானப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு எந்த தேவையும் உன்கிட்ட ஆக போகிறதில்ல நினச்சி உன்னை நிராகரிப்பு செய்கிறார்களா? கவலை கொள்ளாதே, பொறுமையா அமைதியா இரு. உன் அன்பின் வலிமையை அவர்களுக்கு புரிய வச்சு உன் குணத்தையும் அவர்கள் புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும்படி உன் அப்பன் முருகன் நான் எல்லா விஷயங்களையும் செய்கிறேன் என் செல்வமே.
நீ என்கிட்ட வச்ச எல்லா கோரிக்கையும் நான் நிறைவேற்றத்தான் போகிறேன். நீ எப்போது முருகா முருகா என என் நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சியோ, அப்பா முருகா ஞானபண்டிதா என்னை காப்பாத்துன்னு எப்போது சொன்னியோ, எல்லாத்தையும் உன் வாழ்க்கையில நான் சரி செய்வேன்னு எப்போ முழு நம்பிக்கை வைத்தாயோ, அன்றிலிருந்தே உன் வாழ்க்கையில எல்லா சுக துக்கங்களையும் நானே பொறுப்பேற்று கொண்டுதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில இப்போது நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மாயைகள் தான் என்பதை புரிந்து கொள்ளேன் செல்வமே. உன்னை கஷ்டப்படுத்துகிற பிரச்சனைகளும் உனக்கு துன்பத்தை தர்ற மாயைகளும் என் பார்வையிலிருந்து தப்பிவிடுமா? அல்லது அது எல்லாம் அப்படியே இருக்கட்டும், நான் தான் விட்டுடுவேனா? கலங்காமல் இரு. நம்பிக்கையும் பொறுமையையும் ஒருபோதும் இழக்காதே. நொடிப்பொழுதில அத்தனையையும் உன் அப்பன் முருகன் நான் மாற்றுவேன். கூடிய சீக்கிரமே நீ அதிசயப்படக்கூடிய வகையில் மகிழ்ச்சியோடு கூடிய மனநிறைவை உனக்காக நான் தருவேன் என் செல்வமே. உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நீ போய்கிட்டே இரு. உனக்கு துணையாக என்றும் என்றென்றும் உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்புதான். நீ கவலை கொள்ளாமல் தன்னம்பிக்கையோடு இரு என் செல்வமே. எல்லாவற்றையும் சரியாக செய்து முடிக்கக்கூடிய சக்தியாளனாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது, சர்வ சக்தியும் நானாக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படணும், வருத்தப்படணும், வேதனைப்படணும்? உன் மனபாரம் அத்தனையையும் என் மீது போட்டுவிட்டு எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியாயிரு. எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் முருகன் நான் சரி செய்வேன் என நம்பு. கூட்டத்தோடு நிற்பதென்பது சுலபம், தனியாக நிற்பதுதானே கடினம். அப்படி நீ தனித்தன்மையோடு தனியாக நிற்கும்படி என் அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கப் போகிறது என் செல்வமே. உன்னை நோக்கி வருகிற அனைத்துமே என் கைகளில் இருந்துதான் உன்னை நோக்கி வருது. அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு நீ தைரியமாக இருந்தால் போதும். அதை எதிர்நோக்கி நீ எடுக்கும் பக்கமே உன் வாழ்க்கை எனும் புத்தகமாக இருக்க போகுது. அந்த புத்தகம் குறிக்கின்ற முக்கியமான நாளில் நான் உனக்கு அத்தனையும் சரி செய்து தருவேன். உன்னுடைய இறந்த காலத்தில், அதாவது உன்னுடைய கடந்த காலத்தில் 1000 விஷயங்கள் நல்லதும் நடந்திருக்கும், கெட்டதும் நடந்திருக்கும். ஆனால் அதில் எதுவுமே உன் தப்பு இல்லை அல்லவா? உனக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடந்தது. அதில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை நீ அனுபவிச்ச. ஆனால் அதுதான் முடிந்தது, முடிந்து போய்விட்டதல்லவா? அதையே யோசிச்சு ஏன் தேவையில்லாமல் நீ கவலைப்படுகிறாய்? உன்னுடைய எதிர்காலமும் நீ தீர்மானிப்பதில் இல்லை ஏன் செல்வமே? நிகழ்கால புத்தகத்தை உன் அப்பன் முருகன் நான் எழுதிக்கிட்டு இருக்கும்போது நீ ஏன் பயப்படணும்? உன்னிடம் இதயம் என்கிற மிகப்பெரிய அற்புதமான பொக்கிஷம் இருக்கு. அதில் அன்பும் அருளும் இரக்கமும் கருணையும் பக்தியும் பாசமும் இருக்கு. அப்படிப்பட்ட உன் வாழ்க்கையை அழகான வாழ்க்கையாக மாற்றித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே.
உன்கிட்ட யாராவது வந்து ஒருத்தர் பசிக்குதுன்னு சொல்லி அன்னம் வேண்டி நின்றால் அவர்களை அரவணைத்து அவங்களுக்கு பசியார அள்ளி கொடு. 1000 ஜென்மங்கள் செய்ய வேண்டிய புண்ணியத்தை நீ அந்த அரை நொடியில் செய்து விடலாம் என் செல்வமே. பசிப்பென வந்தவர்களுக்கு நீ புசிப்பதற்கு ஏதாவது கொடுத்தால் அது காலா காலத்திற்கும் உனக்கு புண்ணியமாக இருக்கும். உன்கிட்ட என்ன இருக்கோ அதை நானே கொடுத்ததா நினச்சி மகிழ்ச்சியோடு இரு. எது இல்லையோ அதை இனிமே நான் கொடுப்பேன்னு நம்பிக்கையோடு இரு. உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாகவே உன் அப்பன் முருகன் நான் பல இடங்கள்ல அமர்ந்து கொண்டுதானே இருக்கேன். திரும்பும் திசையெல்லாம் நான் நீ அறியாமலேயே உன்னுடன் பயணமாகிக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ பார்க்கிற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவத்திலும் உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன் என்பதை நம்பு. ஏன் உன் கூடவே கூட உனக்கு நிழலாய் நான் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன். பலவீனங்களை கொண்டவர்களாகவும் எந்தவித ஏற்றமும் மாற்றமும் வராமல் பக்தி என்றாலே என்ன என்பதை அறியாத மனிதர்களும் இங்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் வாழ்வில் தவறு செய்யத்தான் செய்வாங்க, மற்றவங்களை கஷ்டப்படுத்த தான் செய்வாங்க. ஆனால் மற்ற யார் எதை செய்தாலும் உன் அப்பன் முருகன் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு என்ன தேவை எது தேவைன்னு அறிஞ்ச நானே நீ என்னை சரணாகதி அடைந்த நாளிலிருந்தே அதை கொடுக்க தயாராகிவிட்டேன். உன் முன்னேற்றம்தான் எனக்கு முக்கியம் என் செல்வமே. உன்னுடைய பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அதை முற்றிலுமாக நான் தீர்த்து வைப்பேன். நீ கவலைப்படாதே என் செல்வம். நீ எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அதை தீர்த்து வைக்கிறதுக்கு யாரையாவது அனுப்பி வச்சு உன் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கிறேன். உனக்கு எந்த கஷ்டமும் வரும் அளவுக்கு நான் சும்மா விடமாட்டேன் என் செல்வமே. இனி நீ மகிழ்ச்சி பாதையில போகும்படி உன் கர்மாக்களை எல்லாம் தீர்த்து வச்சு உன் வாழ்வில் நீ கொடிகட்டி பறக்கும்படி செய்ய போறேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாக உன்னிடம் வந்து சேரப்போகுது. நீயும் உன் வாழ்க்கையில முன்னோக்கி மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓ முருகா.